வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான வாழ்க்கை கனவை பற்றி பேசப் போகிறோம். அதுதான் சொந்த வீடு வாங்குவது பற்றியது. பலர் கேட்கிறார்கள், இரண்டாயிரத்து இருபத்தாறு சென்னையில் வீடு வாங்கலாமா? என்ன இன்கம் இருந்தா சாத்தியம்? மெட்ரோ, டிராபிக், லோன், கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் எப்படி சரி பண்ணுவது? அந்த கேள்விகளுக்கு இன்றைய வீடியோ ஒரு தெளிவான, உண்மையான பதிலாக இருக்கும். நம்ம இரண்டு குடும்பங்களை எடுத்துக்கொள்வோம். ஃபேமிலி ஏ, மாதம் one lakh take home income. Family B, மாதம் two lakh take home income. இருவருக்கும் ஒரே கனவு: சென்னையில் ஆயிரத்து இருநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் வாங்கி ஆயிரத்து எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டில் two bedroom home, also one study room and good car parking உடைய வீடு கட்ட வேண்டும். இன்றைய சென்னை நிலத்தின் சராசரி விலை ஐந்தாயிரம் ரூபாய் முதல் ஒன்பதாயிரம் ரூபாய் ஸ்கொயர் ஃபீட் வரை லொக்காலிட்டியின் படி மாறுகிறது. நாம் நடுத்தர லொக்காலிட்டி போன்ற ஓஎம்ஆர், மேடவாக்கம், தாம்பரம், போரூர் அவுட்ஸ்கர்ட்ஸ் எடுத்துக்கொண்டால் ஆறாயிரம் ரூபாய் ஸ்கொயர் ஃபீட் என்ற சராசரி விலையாக வைத்துக் கொள்வோம். ஆயிரத்து இருநூறு ஸ்கொயர் ஃபீட் இன்டூ ஆறாயிரம் ரூபாய் is equal to seventy two lakhs. Good quality finishing உடன் கன்ஸ்ட்ரக்ஷன் செலவு சுமார் இரண்டாயிரத்து நானூறு ரூபாய் பர் ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். அதாவது ஆயிரத்து எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் இன்டூ இரண்டாயிரத்து நானூறு ரூபாய் is equal to forty three point two lakhs. அப்படின்னா மொத்தம் land seventy two lakh, construction forty three point two lakh, one point one five crore approx total. Loan assumption: எண்பது சதவீதம் பேங்க் லோன், எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் இன்ட்ரெஸ்ட், இருபது வருட காலம் E M I. Salary ratio and E M I approx எண்பத்தாறாயிரத்து அறுநூறு ரூபாய் per month for one lakh of income, எண்பத்தாறாயிரத்து அறுநூறு ரூபாய் month for two lakh of income. Meaning எண்பத்தாறு சதவீதம் of income in one lakh, நாற்பத்தி மூன்று சதவீதம் of income in two lakh. One lakh income உடைய நபருக்கு இது சிரமமான இஎம்ஐ. வாழ்க்கை செலவுகள், மெயின்டெனன்ஸ், இன்சூரன்ஸ் எல்லாம் சேர்த்தால் அதிகபட்சமாக்கும். ஆனால் டூ லேக் இன்கம் உடைய நபருக்கு இது நியாயமான திட்டம். ஃபேமிலி பேலன்ஸ், சேவிங்ஸ் இரண்டும் சேர்த்து ஹேண்டில் செய்ய முடியும். இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் சென்னை மெட்ரோ ஃபேஸ் இரண்டு சில பாதைகள் திறக்கப்படும். ஓஎம்ஆர், போரூர், பூந்தமல்லி மற்றும் மாதவரம் போன்ற இடங்கள் மெட்ரோவால் மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. இதனால் கம்யூட் டைம் குறையும், லேண்ட் வேல்யூ உயரும். உதாரணம், மேடவாக்கம் டு கிண்டி ஆபீஸ் தற்போது அறுபது எழுபது மினிட்ஸ் ஆகும். மெட்ரோ வந்ததும் அதே பாதை முப்பது முப்பத்தைந்து மினிட்ஸ் ஆக குறையும். எனவே மெட்ரோ கொரிடோர் அருகில் வாங்கினால் நீண்ட காலத்தில் நல்ல அப்ரிசியேஷன் கிடைக்கும். இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் தமிழ்நாடு அசெம்பிளி எலெக்ஷன் நடைபெறவுள்ளது. அதனால் அரசியல் மாற்றங்கள் அல்லது புதிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் திட்டங்கள் வர வாய்ப்பு உள்ளது. அந்த மாற்றங்கள் ரியல் எஸ்டேட் growthக்கு ஈதர் ஸ்பீட் பூஸ்ட் அல்லது ஷார்ட் டேர்ம் ஸ்லோடவுன் தரலாம். ஆனால் நீண்ட காலத்தில் சென்னை என்பது stable real estate city. I T industry, education, health care எல்லாம் உறுதியானதாக இருப்பதால் வீடு வாங்கும் வேல்யூ பாதுகாப்பானது.
நண்பர்களே, வீடு வாங்குவது ஒரு dream மட்டும் இல்ல, அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கூட. அந்த கனவை நிஜமாக்க நீங்கள் உங்கள் இன்கம், சேவிங்ஸ், லைஃப் ஸ்டைல் மூன்றையும் சமநிலைப்படுத்த வேண்டும். ஒன் லேக் இன்கம் உள்ளவர் ஆரம்பத்தில் பிளாட் மட்டும் வாங்கி சில வருடம் கழித்து கட்ட ஆரம்பிக்கலாம். டூ லேக் இன்கம் உள்ளவர் இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் நேரடியாக லேண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் திட்டம் எடுத்துக்கொள்ளலாம். மெட்ரோ, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் ஸ்டெபிலிட்டி இதை கம்பைன் பண்ணி பார்த்தால் Chennai real estate long term safe investment தான். வீடு வாங்குவது ஒரு பொருள் வாங்குவது இல்லை, அது நம்ம வாழ்க்கையின் அடையாளம். அது நம்ம நிலைத்தன்மையின் சின்னம், நம்ம பெருமையின் வெளிப்பாடு மற்றும் நம்ம அடுத்த தலைமுறைக்கான பரிசு. எனவே உங்கள் கனவை விடாதீர்கள். படிப்படியாக திட்டமிடுங்கள், செலவை மதியுங்கள், சரியான இடத்தை தேர்ந்தெடுங்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் உங்கள் சொந்த வீடு கனவு நிஜமாகட்டும்.